என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். நீங்கள் துக்கப்படவும் அழவும் வேண்டாம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நமக்கு ஒரு வார்த்தையை கொடுத்து நம்மை தேற்றி வருகிறார். அநேகருக்கு இது பிரயோஜனமாக இருக்கிறது. அதை நினைத்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை நெகேமியாவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் கடைசியில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, நீங்கள் துக்கப்படவும் அழவும் வேண்டாம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நீங்கள் துக்கப்படவும் அழவும் வேண்டாம். அன்றைக்கு சகல ஜனங்களை பார்த்து நெகேமியாவும் எஸ்ராவும் சொன்ன ஒரு காரியம்தான் இது. நீங்கள் துக்கப்படவும் அழவும் வேண்டாம். இந்த நாளிலும் கூட இந்த நாள் துக்கத்தோடு கூட இருக்கிறீங்களா? இரவெல்லாம் அழுது கண்ணீரோடு இரவை கடந்து அழுத நிலையில முகமெல்லாம் வீங்கி போய் இருக்கிறீங்களா? உங்களை பார்த்துதான் இந்த வசனம் இன்றைக்கு உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. இந்த வேத வசனத்தின்படி நீங்கள் துக்கப்படவும் அழவும் வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். துக்கத்தோடு இருப்பதனால எந்த காரியத்தையும் நம்ம சாதிக்க முடியாது. அழுது கொண்டே இருப்போமேயானால் நம்முடைய வாழ்க்கையில எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அன்று வேதத்தில் நம்ம பார்க்கும் பொழுது தாவீதும் அவனோடு இருந்தவர்களும் சிக்லாவுக்கு வரும் பொழுது தனக்குண்டான எல்லாம் கொண்டு போயிட்டாங்க. ஒரு சிலதை கொண்டு போக முடியாததை அக்னியினால பட்சித்து போயிட்டாங்க. தாவீது அழுகிறதற்கு பலனில்லாமல் போகும் மட்டும் அழுதான். கடைசியில பார்த்தீங்கன்னா தாவீது கர்த்தருக்குள் தன் இருதயத்தை திடப்படுத்தி கொண்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த தண்டை பின்தொடர்கிறான், சகலத்தையும் திருப்பிக் கொள்கிறான். அழுது கொண்டே இருந்திருப்பானே ஆனால் தாவீது சகலத்தையும் திருப்பிக் கொள்ள முடியாது. சகலத்தையும் திருப்பி பெரியதிலும் சிறியதிலும் ஒன்றும் குறைவுபடாமல் திருப்பிக் கொள்ள முடியாது. அவன் அழுகையை நிறுத்திவிட்டு கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். இன்றைக்கு துக்கத்தோடு அழுது கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உன்னை தேற்றுவதற்காக, உங்களை தைரியப்படுத்துவதற்காக இந்த விசேஷித்த வார்த்தை மூலமாக கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், நீங்கள் துக்கப்படவும் அழவும் வேண்டாம்.
துக்கத்தோடு தொடர்ச்சியா இருக்கிறது பல வியாதிகளை கொண்டு வரும், பல போராட்டங்களை கொண்டு வரும். எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களை தைரியப்படுத்துவதற்கு, உங்களை திடப்படுத்துவதற்காக இந்த வார்த்தை அன்றைக்கு நெகேமியாவும் ஆசாரியனாக எஸ்ராவும் சகல ஜனங்களையும் பார்த்து சொன்ன காரியத்தை இன்றைக்கு நிஜம் தொலைக்காட்சி வாயிலாக இந்த வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. நீங்கள் துக்கப்படவும் அழவும் வேண்டாம். எனக்கு அருமையான தேவஜனமே, நீங்க கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பீர்களேயானால் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் அழுகை ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவார். எந்த காரியத்தை குறித்து நீங்க துக்கத்தோடு கூட இருந்தாலும் சரி, இந்த நாள் கர்த்தருக்கு பரிசுத்தமான நாள். அந்த வசனத்துல அந்த வார்த்தையை நெகேமியா சொல்வதற்கு முன்பதாக சொல்கிறார், இந்த நாள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான நாள். இந்த நாள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான நாள். அதனால இன்றைக்கு நீங்க துக்கப்படவும் கூடாது, இன்றைக்கு அழவும் கூடாது. அப்படி துக்கப்படாமல் அப்படி அழாமல் இருப்பீர்களேயானால் உங்களுடைய தோல்வி இன்றைக்கு ஜெயமாய் மாறப்போகிறது. எந்த காரியம் உங்களை துக்கப்படுத்தினதோ, எந்த காரியம் உங்களை அழ வைத்ததோ, அந்த காரியத்தை என் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை விட்டு மாற்றப் போகிறார். கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருப்பீங்களா? துக்கத்தோடு கூட இல்லாதபடி கர்த்தருடைய நாளில, பரிசுத்தமான நாளில நம்மை பரிசுத்தப்படுத்தி கொண்டு துக்கப்படாமலும் அழாமலும் இருங்கள். இன்றைக்கு இந்த வார்த்தை தான் உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. பிரச்சனை எவ்வளவு பெருசா இருக்கட்டும், கவலைப்படாதங்க. பிரச்சனையை காட்டிலும் பெரியவர் என் ஆண்டவர். நாம் என்ன பிரச்சனை இன்னைக்கு சகிக்கிறோமோ, சந்திக்கிறோமோ, என்ன பிரச்சனைகளை ஒரு நாள் ஃபேஸ் பண்றோமோ, அதையெல்லாம் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஃபேஸ் பண்ணியிருக்காரு. என்ன காரியத்தை எடுத்துக்கிடுங்க, எல்லாத்தையும் அவர் ஃபேஸ் பண்ணியிருக்கார். அதனால நாம இன்றைக்கு கடந்து வருகிற அந்த பாதை அவருக்கு தெரியும், அவர் அனுபவப்பட்டிருக்கிறார். அதனால அவர் நமக்கு உதவி செய்வார். அதனால தான் அந்த வசனம் சொல்கிறது, நீங்கள் துக்கப்படவும் வேண்டாம், நீங்கள் அழவும் வேண்டாம். எத்தனை பேர் இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு உங்க துக்கத்தை ஓரங்கட்டி வச்சுட்டு, உங்க அழுகையை ஓரங்கட்டி வச்சுட்டு, கர்த்தருடைய சமூகத்தில் கர்த்தரின் நாள் இது, கர்த்தருக்கு பரிசுத்தமான நாள், நான் என்னையும் பரிசுத்தமாக்கி கொள்வேன் என்று சொல்லி உங்களை மாற்றிக் கொள்வீர்களேயானால் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் அழுகை ஆனந்த களிப்பாக கர்த்தர் மாற்றுவார். இந்த வார்த்தையை பிடிச்சுக்கிட்டு இது எனக்குத்தான் வேத வசனத்தின் மூலமாக இன்றைக்கு என்னோடு கூட பேசுகிறது என்று சொல்லி இந்த காரியத்தில் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில கண்ணீரை துடைப்பார், உங்கள் துக்கத்தை மாற்றுவார். திருமண காரியத்தை குறித்து துக்கத்தோடு கூட இருக்கிறீங்களா? அழுது கொண்டிருக்கிறீங்களா? என் ஆண்டவர் மாற்றுவார். சரீரத்தில் வியாதியோடு கூட துக்கத்தோடு கூட அழுது கொண்டிருக்கிறீங்களா? உங்களுடைய வியாதியை கர்த்தர் மாற்றுவார். மருத்துவ ரிப்போர்ட் இப்படி வந்துட்டு, இந்த வியாதின்னு வந்துட்டு, இதில் இருந்து எப்படி மீள்வேன் என்று சொல்லி துக்கத்தோடு கூட இருக்கிறீங்களா? உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள்.
இது கர்த்தருக்கு பரிசுத்தமான நாள். உங்கள் துக்கத்தையும் உங்கள் அழுகையும் கர்த்தர் மாற்றுவார். என்ன காரியத்தினால துக்கத்தோடு கூட இருந்தாலும் சரி, இன்றைக்கு இந்த பரிசுத்த நாளில், கர்த்தருடைய நாள், இந்த பரிசுத்த நாளில் உங்களையும் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் கண்ணீரை உங்கள் துக்கத்தை மாற்றுவார். அப்படிப்பட்ட கிருபையை இன்றைக்கு உங்களுக்கு செய்ய போகிறார். வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனையா, துக்கமா, கவலைப்படாதங்க, இன்றைக்கு கர்த்தர் மாற்ற போகிறார். தொழிலில் நஷ்டமா, அழுது கொண்டு துக்கத்தோடு கூட இருக்கிறீங்களா, அதை எல்லாவற்றையும் மாத்திருங்க. நீங்கள் துக்கப்பட வேண்டாம், நீங்கள் அழவும் வேண்டாம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலேயும் கூட தகப்பனே, அன்றைக்கு சகல ஜனங்களுக்கும் நெகேமியாவால் சொன்னப்பட்ட அந்த வார்த்தை இன்றைக்கு எங்களுக்கு நேராக கடந்து வருகிறது ஆண்டவரே. இந்த வேத வசனம் இன்றைக்கு எங்களோடு கூட பேசுகிறது ஆண்டவரே. கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளையும் துக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளையும் அழுது அழுது துக்கப்பட்டு துக்கப்பட்டு சோர்ந்து போய் பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக நம்முடைய சமூகத்தில் வருகிறேன். யார் யாரெல்லாம் இந்த வார்த்தையை கேட்டு, இந்த வார்த்தை எனக்கென்று கொடுக்கப்பட்டது, இந்த வேதவசனம் இன்றைக்கு எனக்கென்று எனக்கு நேராக வருகிறது, என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துக்கமும் என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அழுகையும் இன்றைக்கு கர்த்தர் மாற்றப் போகிறார். இது கர்த்தருக்கு பரிசுத்தமான நாள், என்னையும் நான் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுவேன், என் பாவ கரைகளை நீங்க ஆண்டவரே என்னை கழுவி பரிசுத்தமாக்குங்கன்னு சொல்லி யாரெல்லாம் அப்படி சமூகத்தில் கேட்கிறாங்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய துக்கங்களை இன்றைக்கு நீர் மாற்ற போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய கண்ணீரை என் ஆண்டவர் நீர் துடைக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். மரணத்தை ஜெயமாக விழுங்குகிறவர், எல்லா முகங்களிலிருந்து வழிகிற கண்ணீரை துடைக்கிறவர் ஆண்டவரே, இப்பொழுது கூட கண்ணீரோடு ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய கண்ணீரை என் ஆண்டவர் துடைத்து இனி நீ அழ வேண்டாம் என்று சொல்லி பிள்ளைகளை நீ தேற்றுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்படி நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தினால பிள்ளைகளை மூடிக்கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஒரு நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். நீ துக்கப்படவும் வேண்டாம், நீ அழவும் வேண்டாம் என்று கர்த்தர் சொல்கிறார். உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர்.